தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் வாராந்திர நினைவு தினம். நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்காற்படியிட கடவோம் வாருங்கள். சங்கீதம் தொண்ணூத்தி ஐந்து ஆறு. நம்மள அநேகருக்கு நினைவு தினம் வந்து கொஞ்சம் விசேஷமானதா இருக்கும். ஏன்னா நமக்கு ரொம்ப நெருங்கியவர்கள் அந்த நெல் அந்த நாட்கள்ல மறைந்திருக்கலாம், கர்த்தருக்குள்ளாக நித்திரை அடைந்திருக்கலாம். அது வந்து நம்ம மனசுல இருக்கும். அது வருஷம் வருஷம் வரும்பொழுது அவர்கள அவர்களுடைய நினைவுகள் நமக்கு அதிகமாய் அந்த நாட்கள்ல இருக்கும். இங்க உதாரணத்திற்காக ஒரு வயதான அறுபத்தி வயதான ஒரு நபரை குறித்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அவருக்குமே வருஷத்துல ஒரு நாள் வந்து ரொம்பவே பிடித்தமான நினைவு நாளாம். அது என்னன்னா அவருடைய மகனுடைய நினைவு நாள். அவர் மகன் ஒரு இராணுவ வீரர். எதிரி நாட்டு மக்களால, எதிரி நாட்டு இராணுவத்தினால கொல்லப்பட்டவர். வருஷம் வருஷம் அவரோட நினைவு தினம் வரும் பொழுது அவர் வந்து ரொம்பவே வந்து மனதுருகி அவங்க மகனுக்காக அழுது அந்த நாட்கள்ல துக்கம் கொண்டாடுகிற காரியங்கள் அவர் செய்து வருகிறார். அவர் இடத்துல வந்து ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா பொதுவாகவே இப்போ நமக்கு கூட இருக்குன்னு வச்சுக்கோங்க, நமக்கு கூட நிறைய இராணுவ வீரர்களுடைய நினைவு தினம் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் புல்வாமா அட்டாக் ஆனது, அது ஒரு நினைவு தினம். அன்னைக்கு ஒரு பிளாக் டேன்னு சொல்லி எல்லாருமே வந்து அதை அனுசரிப்பாங்க நம்ம இந்தியால. அந்த மாதிரி அவர் இடத்துல கேட்டிருக்காங்க, ஐயா இப்போ நீங்க மட்டும்தான் இந்த ஒரு நினைவு தினத்தை வந்து உங்க மகனுக்காக துக்கம் கொண்டாடி அனுசரிக்கிறீங்க, மற்றவங்க வந்து அதை கண்டுக்கிறதே இல்லை, அவங்க வேலையை பார்த்துட்டு போறாங்க, உங்களுடைய கருத்து என்னங்க ஐயா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் இடத்துல இருந்து சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, இந்த நினைவு தினம் எனக்கு விசேஷமானது, ஏன்னா இதோடைய மகத்துவம் என்னன்னு எனக்கு தெரியும், இந்த நாள்ல என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் எனக்கு இது ஒரு விசேஷமான நினைவு தினம், மற்றவர்களுக்கு அப்படி கிடையாது அப்படின்னு அவரு சொல்றாரு. அதே போல நமக்கு ஒரு விசேஷ நினைவு தினம் இருக்கு. என்ன நினைவு தினம்? தேவன் ஆறு நாள்லயுமே உலகத்தை சிருஷ்டித்து ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். ஓய்ந்திருந்த நாளை ஆசீர்வதித்தார், அதை பரிசுத்தமாக்கினார். என்ன நாள்? ஓய்வு நாள், நம்மளுடைய பரிசுத்த ஓய்வு நாள். இதை குறித்து தேவன் வந்து திட்டவட்டமா ஒரு சில இடங்கள்ல பழைய ஏற்பாட்டிலையும் சரி புதிய ஏற்பாட்டிலையும் சரி நமக்காக சொல்லியிருக்காங்க. ஆறு நாளுமே தேவன் சிருஷ்டித்தார் இல்லையா? அந்த ஆறு நாளின் சிருஷ்டிப்பின் மகத்துவத்தை சொல்லும் விதமாக தான் நமக்கு இந்த ஏழாம் நாள் ஓய்வு நாள் இருக்கு. ஒருவேளை உலகத்தார் அநேகருக்கு வந்து இந்த ஓய்வு நாளின் சிறப்பம்சம் தெரியாம இருக்கலாம். காரணம் அவங்களுக்கு சிருஷ்டிப்பு தெரியாது. காரணம் அவங்களுக்கு சிருஷ்டிப்பு தெரியாது. அதனால வந்து அவங்களுக்கு ஏழாம் நாளாகிய ஓய்வு நாளின் மகத்துவமும் தெரிய வாய்ப்பில்லை. நமக்கு சிருஷ்டிப்பும் தெரியும், ஆதியாகமம் முதலாவது அதிகாரமும் தெரியும், இரண்டாவது அதிகாரமும் நல்லாவே தெரியும். அப்போ நமக்கு நிச்சயமாவே இந்த ஓய்வு நாளின் முக்கியத்துவம், ஓய்வு நாளின் மகத்துவம் தெரிந்து கண்டிப்பா இருக்கணும். நம்ம ஒருவேளை இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் வந்து நம்ம ஓய்வு நாளை ஒரு சடங்காச்சாரமா நம்ம வந்து கைப்பற்றி வரோம் அப்படின்னு சொன்னா, நிச்சயமா இன்னில இருந்து நம்ம என்ன செய்வோம், ஓய்வு நாளின் உண்மையான மகத்துவத்தை அறிந்து ஓய்வு நாளை பரிசுத்த நாளாகிய தேவனுடைய நாளை நாம் நிச்சயமாகவே ஆஹ் அவருடைய நாம மகிமைக்கென்று அதை கை கொள்ளுவோம். இன்றைக்கான மருத்துவ செய்தியா நான் எதை பற்றி சொல்ல போறேன்னா, குக்கும்பரை பத்தி சொல்ல போறேன். ஆஹ் வெள்ளரிக்காய் இல்லைங்களா, ரொம்பவே வந்து மலிவான விலையில எல்லா இடத்துலயுமே கிடைக்கக்கூடிய ஒரு காய் வெள்ளரிக்காய் இல்லையா. இந்த வெள்ளரிக்காயில அநேக நன்மை இருக்கு. முதலாவது பாத்தீங்கன்னா அதிக அளவான நீரும் ஃபைபர் நார் சத்தும் இருக்கிறதுனால நமக்கு டைஜஷன் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராது. யாராவது வந்து வெயிட் லாஸ் பண்ணணும், என்னோட உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு சிறந்த உணவு எதுனா இந்த வெள்ளரிக்காய் தான். இந்த வெள்ளரிக்காய் அனுதினமும் நம்ம சாப்பிட்டுட்டு வர்றதுனால நமக்கு வந்து கொஞ்சம் அது பசியை கண்ட்ரோல் பண்ணும். பசியை கண்ட்ரோல் பண்ணும்போது நம்ம வெளியே ஆகாரங்களை எதுவுமே உட்கொள்ள மாட்டோம். அப்படின்ற பட்சத்துல நம்மளோட உடல் எடை குறையக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம பிளட் ப்ரெஷரை குறைக்கக்கூடிய தன்மை எதுக்கு இருக்கு அப்படின்னா வெள்ளரிக்காய்க்கு இருக்கு. பிளட் ப்ரெஷர் மட்டும் கிடையாது, இயற்கையாகவே வந்து பெண்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வெள்ளரிக்காயை வந்து கண்களுக்கு வைப்பாங்க, ஸ்லைஸ் பண்ணி கண்ணு மேலே வைப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க பிக்மெண்டேஷன் எடுத்துரும், நம்ம பா கண்ணை வந்து குளிர்ச்சி ஆக்கும், நமக்கு பார்வைக்கும் அது நல்லது, நம்மளுடைய சரும ஆரோக்கியத்துக்கும் உடல் ஆரோக்கியத்துக்குமே வந்து இந்த வெள்ளரிக்காய் ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லை, சர்க்கரை நோயாளிகள் இருக்காங்க அப்படின்னா அதிக அளவில் சர்க்கரை லெவல் அதிகமாக இருக்குன்ற பட்சத்தில் வெள்ளரிக்காய் சாப்பிடும்பொழுது அது குறையறதுக்கான எல்லா வாய்ப்புமே இருக்குது. தேவன் இயற்கையாய் தந்த காய்கறிகளை கொண்டு நம் தேவ நாம மகிமைக்கென்று வாழ்வோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.